ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம்.
ஹாய்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Happy Valentine's Day. அதுக்கு வந்து நாங்கள் வந்து gift வாங்கியிருக்கிறேன். அது என்ன கிஃப்ட்னா ரெண்டு பேரும் சேர்ந்து போய் தான் வாங்கினோம். அதனால் அன்பளிப்பை நான் வந்து கொடுக்குறேன். Gift கொடுத்தா தான் அன்புனாலும் இல்லை, ஒரு சிலர் gift வாங்குவோம், ஒரு சிலர் வாங்க மாட்டாங்க. அதனால் gift வாங்கினா தான் உண்மையும் இல்லை. இந்த சட்டை நல்லா இருக்குதான்னு சொல்லுங்கள், எப்படி இருக்கு? சட்டை போட சொன்னால் சட்டை போடல. டீ சட்டும் புதுசு தான், அது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. க்ரீன்.
ம். நான் என்ன வாங்கணும்னு பாருங்க.
ஓகே பாருங்க, நான் ஏற்கனவே பார்த்துட்டுங்க.
பார்த்துட்டு சொல்லு பாப்போம்.
அவர் வந்து பில்டப் பண்ணுவார், நீங்க அதெல்லாம் நம்பிடாதீங்க. கிட்ட வா சுகாஸ். சுகாஸோட ஃபேஸ் ரியாக்ஷன் இப்போ பார்க்கணும். எதுக்கு இந்த கேனங்க இப்படி பில்டப் பண்ணிட்டு இருக்குதுங்க? ரிங்கு தெரியுதா சுகாஸ்? இந்தாங்கள் போட்டு விடுங்கள்.
ம்.
ரிங்கு சுகாஸ்,
ம்.
ரிங்கு சில வெள்ளி ரிங்கு இங்க பாருங்க, தெரியுதா சுகாஸ்? அதுக்கப்புறம் சுகாஸ் வாய்ப்பு.
ம்.
இதெல்லாம் எப்படா நடந்துச்சு எனக்கே தெரியல. பிரேஸ்லெட் இங்க கொண்டு வா சுகாஸ், வா. தெரியுதா தெளிவா? ஆ தெரியுது தெரியுது. கம்முன்னு பில்டப் பண்ணிட்டு இருக்காத அப்படிங்கிறியா? இது இப்படி போடணும். அட்ஜஸ்ட்மெண்ட் டைப்பு
ம்.
இரு. இங்க வா சுகாஸ், எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நல்லா இருக்குதா? தெரியுதா சுகாஸ்?
பிடிச்சிருக்கா?
சூப்பராக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து பிரேஸ்லெட் வந்து கோல்டில் வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டே இருந்தேன். அப்போ வந்து கோல்டு ரேட் கம்மியாக தான் இருந்துச்சு. சரி மெதுவாக வாங்கிக்கலாம் அப்படின்றது இப்போ தான் ஹையாக ஏறிடுச்சு ரொம்பவுமே. வெள்ளியில் வந்து அப்பப்போ போய் வச்சு பார்ப்போம். ஆனால் எங்கேயும் செட் ஆகாது. கொஞ்சம் கலராக இருந்தால் நல்லா இருக்குமோ, நம்ம தான் கருப்பாக இருக்கிறோமே அப்படின்னு நினச்சிட்டு வச்சுட்டு வந்துடுவேன். இந்த டைம் வந்து இவங்க அப்பா வாங்கி கொடுத்தாச்சு. நல்லா இருக்குதான்னு சொல்லுங்க. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மெலிசாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இதுவே 3000 வந்துருச்சு. அப்புறம் ரிங்குமே இங்கே சுகாஸ் மெட்டி, இந்த மெட்டி வாங்கினோம் நேற்று. இந்த ரெண்டும் சேர்ந்து அதுவும் 3000 பக்கமாக வந்துருச்சு. மொத்தம் 6000 ரூபா மதிப்புள்ள பொருள். ஆனால் பார்த்தீங்கன்னா இது ஒரு அப்போ முன்னாடியே நம்ம வெள்ளி விலை கம்மியாக இருக்கும் போதெல்லாம் எடுத்திருந்தோம் ஒரு 2000 ரூபாய்க்குள்ளேயே எல்லாம் எடுத்துருக்கலாம். இப்போ வந்து ரேட் அதிகம். அப்புறம் நேற்று மல்லிகைப்பூ வாங்கினோம். எல்லாம் gift வாங்கியாச்சு. வருஷம் வருஷம் வாங்கினால வாங்கிட்டோம். ஒரு சிலர் வாங்க மாட்டீங்க கிஃப்ட்டு. Gift வாங்கி தான் நம்ம வந்து வெளிப்படுத்தணுங்கிறதெல்லாம் கிடையாது. சரி வெள்ளி விலை கூடுதேன்னு சொல்லிட்டு வாட்ச் தான் வாங்கலான்ட்டு கூட்டிகிட்டு போனாங்க. வாட்ச் வந்து எனக்கு செட் ஆகலை, பார்த்து பிடிக்கல. அதனால சரி வெள்ளியில் எடுத்துக்கலாம், வெள்ளி விலையும் கூட்டிகிட்டே இருக்குதுல்ல, ஆராதனாக்கும் வச்சுக்கலாம்ல, அதனால எடுத்தேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஆல்ரெடி வெள்ளி ரிங் இருக்கு, இருந்தாலும் அதுவே எடுத்துட்டேன். நல்லா இருக்குதான்னு சொல்லுங்க. இதுதான் உங்க அப்பாவோட கிஃப்ட்டு. இதுதான் அதிகமான ரேட்டு. நான் வந்து ஒரு சட்டை மட்டும் எடுத்தேன், பேண்ட்டு கூட எடுக்கலிங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு ரெண்டு பேரும் தான் போய் எடுத்தோம். பேண்ட்டு வேண்டான்ட்டு அப்படி. இந்த சட்டை வந்து பார்த்தீங்கன்னா 525 ரூபா. நல்லா இருக்குதான்னு சொல்லுங்க. இந்த கலரு வேற கலர் எடுத்திருந்தா இருக்கு, பிளாக் மாதிரி எடுத்துட்டோம். இதுதான் எங்களோட கிஃப்ட்டு. நிறைய சண்டை எங்கள் லைஃப்பில் வந்திருக்குதுங்க. பிரிஞ்செல்லாம் போகிற அளவுக்கு சண்டை வந்திருக்குது, நிறைய வந்திருக்குது. ஆனால் சேர்ந்து வாழணும், இதே மாதிரி எப்பவும் இருக்கணும்னு நான் சொல்கிறேன். அதே மாதிரி நீங்களும் வந்து எவ்வளோ சண்டை வந்தாலும் குழந்தைகளுக்காகவும் உங்களுக்காகவும் சேர்ந்து வாழுங்க. இருக்கிறது ஒரு லைஃப், சரிங்களா? ஓகே, எப்படி இருக்குது கிஃப்ட் பிடிச்சிருக்கான்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். நீங்களா என்ன கிஃப்ட் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். நான் நேற்று கோல்டு ஷாப்புக்கு போகும்போது நிறைய பேர் அவங்க வீட்டுக்காரருக்கு பிரேஸ்லெட்டு, செயின் இந்த மாதிரி நிறைய வெளியில் வாங்கிட்டு இருந்தாங்க. ட்ரெஸ் கடைக்கு போகும்போதும் நிறையா பொண்ணுங்க வந்து அவங்க வீட்டுக்காரருக்கு எடுத்துட்டு இருந்தாங்க. எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. நேற்று அவ்வளோ பர்ச்சேசிங், சட்டை எல்லாம் செலக்ட் பண்ணி எடுத்துட்டு இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், கிஃப்ட் பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க. வேலைக்கு லேட் ஆச்சாமா கிளம்பிட்டாங்க. நாங்கள் வந்து இன்னைக்கு குளிச்சுட்டு இன்னைக்கு வந்து விரதம், பிரதோஷத்துக்கு வந்து கோவிலுக்கு கிளம்பணும். அந்த விளாக் ஒரு ஈவினிங் பாருங்க. ஓகே, அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.
Bye.